நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நடிகர் ஜீவா அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடித்த அகத்தியா திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த அகத்தியா படத்தை வேல்ஸ் நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் ஜீவா அவர்களும் முதல் முறையா இணைந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஸ்டோரி டைரக்ஷன் பாடலாசிரியரும் இயக்குனரும் நடிகருமான பா விஜய் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இந்த ரெண்டுமே பண்ணியிருக்காரு. இந்த அகத்தியா திரைப்படத்தோட கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நடக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட கதையை பா விஜய் அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த கதையை ஜீவா அவர்களிடம் சொன்னவனையே இந்த கதைக்கு ஜீவா அவர்கள் ஓகே சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த படத்தோட கதை இந்தியர்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி தான் இந்த படத்தோட கதை இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் ஜீவா அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் ரெண்டு பேருக்குமே ஒரு ஈக்குவலான கதாபாத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு இந்த படத்தோட டீசரை மூணாம் தேதி அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த டீசரை பார்க்கும்போதே தெரியுது ரெண்டு பேருக்குமே இந்த திரைப்படத்தில் ஈக்குவலான கதாபாத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த அகத்தியா படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட இயக்குனர் பா விஜய் அவர்கள் ஸ்ட்ராபெரி திரைப்படத்தை அவர் தான் டைரக்ஷன் பண்ணாரு. அதற்கு பிறகு இந்த படத்தை அவர் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்தை ஃபேண்டசி ஹாரர் மூவி கதைகளம் கொண்ட படமாக தான் இந்த அகத்தியா படத்தை உருவாக்கியிருக்காங்க.
இந்த படத்துல ஜீவா அவர்களுக்கு கதாநாயகியாக ராஷி கண்ணா அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி என மூன்று மொழிகளிலும் வர முப்பத்தோராம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது.
இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் ஜீவா அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த திரைப்படம் இந்தியர்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும், இந்த திரைப்படம் ஒரு வெற்றி படமாக தான் அமையும்னு இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக இந்த திரைப்படத்தோட டீம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஒரு வெற்றி படமாக தான் அமையும். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஜீவா அவர்கள் நடித்து வெளியான பிளாக் திரைப்படம் ஜீவா அவர்களோட சினிமா கேரியரில் கம்பேக் வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நம்ம எல்லாருமே திரையரங்குகளில் போய் பார்ப்போம். இப்போ ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இணைந்து நடிக்கும் அகத்தியா திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.